ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். வாங்க சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சைப்பயிறு கடையல், ரசம். அப்புறம் இன்னைக்கு ஒரு சிறப்பான சம்பவம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேயே வீடு வலிச்சுடணும், வேலை நிறைய இருக்குதுன்னு நான் வந்து சொல்லிட்டு இருந்தேன். அதனால் நம்ம சக்தி சார் என்ன பண்ணிட்டாருன்னா, நான் வீடு கடா கடா கடன் வலிச்செல்லாம் தள்ளி டயர்ட் ஆயிருப்பேன், சாப்பிடாம இருப்பேன்னு சொல்லி நினச்சிட்டு என்னது சுரக்கா சுரக்கா பச்சி அப்புறம் சமோசாவா எல்லாம் வாங்கிட்டு வந்து வேறு இறக்கி இருக்கிறாரு. ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வலிக்கவே இல்லை, கை கூட தொடல. ஆனால் துணியெல்லாம் மிஷின் இருந்தனாட்டி, நம்ம தெய்வம் மிஷின் இருந்தனாட்டி பிரச்சனை இல்லை, போட்டு எல்லாம் எடுத்து அலசி போட்டாச்சு. ஏன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் வந்து வீடு வலிக்கவில்லை, தள்ளி ஒத்தி வச்சுட்டேன். இவர் தப்பு கணக்கு போட்டு எனக்கு ஸ்நாக்ஸ் வேறு வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி ஏன் வேஸ்ட் பண்ணுறோமே சாப்பிட்ருக்கிறேன், வாங்க சாப்பிட்லாம். ரெண்டு மூணு நாள் வீடியோ வரலன்னு சொல்லிட்டு கேட்டீங்க ஒரு சிலர் நல்ல உள்ளங்கள், அவங்களுக்காக இந்த வீடியோ. அப்புறமா ஒரு சிஸ்டர் அனுப்பியிருந்த கமெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நிறைய பிரச்சனை இருக்குங்க இருக்குங்க, நீங்கள் வீடியோ போடுறது ஏன் ஸ்டாப் பண்ணுறீங்க, டெய்லி வீடியோ போடுங்க, உங்களுக்கு ஒரு இன்கம் வந்தால் சே சேமிப்புக்கு ஆகும்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நீங்கள் ஒன்று தான் மனசை புரிஞ்சுட்டு அனுப்பியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க சிஸ்டர். நீங்கள் சொன்னது உண்மைதான். அப்புறமா நிறைய பேர் வேறு ஊர் உலகத்தில் இருக்கிற நான் பிரச்சனையெல்லாம் பேசுகிறீங்க, ஆனால் உங்கள் அண்ணா பிரச்சனையை பற்றி பேசவே மாட்டேங்கிறீங்களே ஏன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு லைக் அவ்வளோ லைக் வந்துருந்துச்சு. ஊர் உலகத்தில் இருக்கிற பிரச்சனை பேசணும்னா பொதுவான கருத்தை வந்து நான் சொல்லுவேன். செய்தியில் போடுற நியூஸ் ஏதாவது வந்தால் அதுக்கு பொதுவான கருத்து சொல்லுவேன். அது ஏன்னா நம்ம போய் பக்கத்தில் போய் சொல்ல முடியாது, அவங்கக்கிட்ட பிரச்சனை நடந்தவங்ககிட்ட போய் சொல்ல முடியாது, அதனால் பொதுவாக சொல்லுவேன். இதை பற்றி ஏன் பேசலைன்னா, இதைத்தான் நான் நேர்லேயே போய் பேசிட்டு வந்துடுறேனே, அவங்க வீட்லேயே போய் நேர்லேயே புத்திமதி சொல்லி எல்லாம் பேசிட்டு வர்றதுனால தான் நான் வீடியோ போடுறதில்ல. அப்படி வீடியோ போட்டால் ஒரு சிலர் என்னம்பீங்க, இதுலேயும் போட்டு காசு சம்பாதிக்கிறியா அப்படின்னு கேட்குற ஒரு சில பேரும் இருக்கிறாங்க. புரிஞ்சுக்கிறவங்க இருக்கிறீங்க, அந்த ஒரு சிலர் நான் சொல்கிறேன். அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. கொஞ்சம் உடல் பிரச்சனை, மனதளவிலும் பிரச்சனைங்கனால நான் வீடியோ போடலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு மூணு நாளாக இன்னைக்கு தான் இப்போ போடுறேன், அது கேட்டவங்களுக்காக போடுறேன். உடம்பும் கொஞ்சம் சரியில்லை, இப்போ கொஞ்சம் லைட்டாக காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஈவினிங் ஹாஸ்பிட்டல் போனாலும் போகணும். இந்த கையில் என்ன குத்துச்சுன்னு தெரியல, எரி எரின்னு இருக்குது பயங்கரமாக. எங்கள் ஊர்லலாம் இன்றைக்கி ஃபுல்லாக வெயிலே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ட்ரெஸ்ஸு துவைச்சி போட்ட நேரம் என்ன முதல்ல ஒரே மோடமாக இருக்குது. உங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், மழையா என்னன்னு சொல்லுங்கள். குருநாத சுவாமி கோயிலுக்கு போகலையா அக்கான்னு நிறைய பேர் கேட்டீங்க. இந்த வருஷம் போக முடியாதாட்டு இருக்குதுங்க. இருக்கிற சூழ்நிலை பார்த்தா போகிற மாதிரி தெரியல. அப்படி த போனோம்னா நாங்கள் வீடியோ போடுறோம், சரிங்களா? நீங்களாம் போயிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, கேட்டவங்களுக்காக இந்த வீடியோ கொஞ்சம். அடுத்த ஒரு வீடியோ பார்க்கலாம். பசிக்குது, சாப்பிட்றேன். உடம்பு சரியில்லைங்கிற இப்படி உட்காந்து சாப்பிட்றேன்னு நினைக்காதீங்க. சாப்பிட்டா தான் வந்து உயிர் வாழ முடியும், அதனால தான் சாப்பிட்றேன். அந்த அளவுக்கெல்லாம் உடம்பு சரியில்லை போல். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.